Canada Saint Jacobs farmers மார்க்கெட்டுன்னு ஒரு உழவர் சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே உள்ளே போனோடனே பார்த்த ஒரு 3 விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு சாம்பார் இட்லி வந்து ஒருத்தவங்க வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாட்டு மருந்து கடை. அதில் வந்து சங்குப்பூ, ஏலக்காய் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதில் எனக்கு முக்கியமாக அது கண்ணில் பட்டது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இலையை வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இன்னொரு செம்ம விஷயம் பாருங்கள், வேப்ப இலையை வந்து 25 கிராம் காய வச்சு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. $7 போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அடுத்து ஒரு காஸ்மெட்டிக்ஸ் கடை. அந்த பொருட்கள் எல்லாமே வந்து மஞ்சள் யூஸ் பண்ணி தான் செய்கிறாங்க. அதில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இவங்க யூஸ் பண்ணுற மஞ்சள் வந்து கேரளாவில் ஆலப்புழான்ற ஊர்லேருந்து தான் நாங்கள் எல்லா மஞ்சளுமே வாங்குகிறோம், அதுதான் ரொம்ப பியூராக இருக்குன்னு சொல்லி அந்த ஓனர் சொன்னது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.